எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பா. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா குரு அதிசார பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த குரு அதிசாரம் ஆகக்கூடிய ஒரு தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து பார்க்கும்போது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை மதியம் 1:56க்கு புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு கடக ராசிக்கு குரு பகவான் அதிசாரமாகிறார். கிட்டத்தட்ட ஒரு 26 நாள் குரு பகவான் வந்து அதிசாரம் வாங்கி கடக ராசியில, அதுவும் குறிப்பா வந்து உச்சம் அடைஞ்சு உக்காடுறார். அப்ப அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது 2025 அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி முதல் அதே 2025 வருடத்துல நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரை. அப்ப இந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் கொண்டவர் யாருன்னா இந்த குரு பகவான் தான். நிறைய அந்த குருவுக்கு வந்து பேர் உண்டு. அதாவது குரு கொடுப்பார், எவர் தடுப்பார், குரு பார்த்தா கோடி நன்மை. அப்ப இந்த குரு பகவான் வந்து மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு திருமணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, தொழில் சரியான முறையில் இல்லாதவங்களுக்கு, படிப்பு எதிர்பார்க்கிறவங்களுக்கு, படிச்சுட்டு நல்ல வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு, அரசியல், கலைத்துறை, சினிமாத்துறை, வெளிநாடு, இந்த மாதிரி எதை தொட்டாலுமே நம்ம கேட்குற கேள்வி ஒண்ணுதான், சாமி எனக்கு குரு பார்வை நல்லா இருக்கா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்போம். காரணம் என்னன்னா, ஒரு பொதுவாகவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு தான் ஒரு மனிதனுக்கு முக்கிய ஒரு ஆணி வேருன்னு நம்ம சொல்லலாம். அந்த குரு பகவான் தான் இப்ப அதிசாரமாகிறார். அதிசாரம் அப்படின்னா அதாவது முன்னாடி போறது, வக்கரம் அப்படின்றது பின்னாடி ரிவர்ஸ்ல வர்றது, அதிசாரம்ன்றது நம்ம இருக்கிற இடத்துல இருந்து முன்னாடி போறது ஒரு குறுகிய நாள். அதுதான் இந்த குரு அதிசாரம். அப்படி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னைக்கு 12 ராசிக்காரர்களுக்குமே எவ்வாறு இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த காணொலியில கொஞ்சம் நம்ம ஆதாரப்பூர்வமா இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது இந்த குரு அதிசாரம் கடகராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா காலப்புருஷ தத்துவத்துப்படி 4வது ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு அமோகமான ஒரு வாய்ப்பு தான் இந்த குரு அதிசாரம். இப்ப மேக்சிமம் கடகராசியில பிறந்தவங்க மட்டும் பாருங்க, அழகா இருப்பாங்க. கருப்பா இருந்தா கூட கலைமுகமா இருப்பாங்க. கடகராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கலைநயத்தோட இருக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு கல்லுல 2 மாங்கான்னு சொல்லுவாங்க, இல்ல ஒரு கல்லுல 3 மாங்கான்னு சொல்லுவேன். இப்ப இந்த குரு அதிசாரமே இன்னைக்கு ரொம்பவும் நல்லா இருக்குன்னு சொல்றது யாருக்குன்னா உங்களுக்கு தான்.
அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு 3 விஷயத்தை நான் ஓப்பனா சொல்லலாம். கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடந்த கடகராசிக்காரங்க, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கல்லோட அரிசி வாயில போட்டுக்கிட்டு துப்ப முடியாம, துப்புனா அரிசி போகுது, முழுங்க முடியாம முழுங்குனா கல்லு போகுது, மெல்ல முடியாம மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்குல உட்கார்ந்துருக்க இருந்த கடகராசிக்காரங்களுக்கு, அதே மாதிரி மதுனு மேல இருந்த பூனை மாதிரி எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியாம இருந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போ அருமையான ஒரு ஜாக்பாட் இருந்தா நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு பார்த்தா, இப்ப குரு வந்து அதிசாரம் ஆகிறாரு பாத்தீங்களா, உங்க ராசிக்கு தான் குரு வராரு இப்ப, சரிங்களா? ஏன்னா மற்ற கிரகம் வந்து ஒரு வீட்டுல உட்கார்றதை விட குரு பகவான் பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டுல உட்கார்றாரோ அவங்களுக்கு சரியான ஒரு செல்வாக்கு கொடுத்துட்றாரு. ஏன்னா அதனாலதான் நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்றோம் குரு பகவானை. அதுக்குதான் குரு பகவான் நம்ம என்ன சொல்றோம், குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம், குரு பார்வை பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்றோம். இப்போ உங்க வீட்டுல வந்து குரு உட்காரும் போது உச்சம் அடைஞ்சிடுறாரு. உச்சம்னா என்னங்க, நல்லதா கெட்டதா அப்படி பார்த்தா உச்சம்ன்றது அதிர்ஷ்டம். பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி அப்படின்னா தன் சொந்த வீட்டுல போய் உட்கார்றாரு, அதுதான் ஆட்சி. நீச்சம் அப்படின்னா மகரத்துல போய் உட்காரும் போது நீச்சம் அடைஞ்சிருவார், அது செயல் இழந்துருவார், வேலை செய்ய மாட்டார். அதே மாதிரி கடகராசியில வந்து உட்காரும் போது உச்சம் அடைவார். உச்சம்ன்றது அதிர்ஷ்டம். அதாவது ஒரு கிரகம் உச்சம் அடையும் போது என்ன பண்றாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து அவங்களுடைய ஜாதகத்துல என்ன உங்களுக்கு எதிர்பார்ப்பீங்களோ, இப்போ ஒரு உதாரணம், இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒருத்தருக்கு கல்யாணம் எதிர்பார்க்கறீங்க, ஒருத்தருக்கு புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கறீங்க, ஒருத்தருக்கு படிப்பு நல்லபடியா எதிர்பார்க்கறீங்க, ஒருத்தருக்கு வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்றீங்க, ஒருத்தருக்கு சொந்த பிசினஸ் பண்ணலன்னு எதிர்பார்க்கறீங்க. இது போல பாத்தீங்கன்னா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அப்ப நீங்க எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு உங்க ஜாதகத்துல 3 விஷயங்கள் நல்லா இருக்குதா? ஒண்ணு, திசா புத்தி கை கொடுக்குதான்னு முதல்ல பாருங்க. ரெண்டாவது, கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறாங்களா அப்படின்றத பாருங்க. மூணாவது, இப்ப கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்க ராசிக்கு எப்படி பாக்குறாங்க அப்படின்றத பாருங்க. இந்த 3 விஷயங்கள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்க வீட்டுல உட்காரக்கூடிய இந்த குரு பகவான் நிச்சயமா உங்களுக்கு ஒரு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சி கண்டிப்பா சொல்ற கொடுக்க போறாரு. நான் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் கார் எடுக்கலான்னு இருந்தேங்க, வண்டி எடுக்கலான்னு இருந்தேன், தொழில் தொடங்கலாமான்னு இருந்தேன், தொழில் ஆல்ட்ரேஷன் பண்ணலாமான்னு இருந்தேன், வெளிநாடு போலான்னு இருந்தேன். இது மாதிரி வளர்ச்சிக்கு சம்பந்தப்பட்ட கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு நிறைய கண்டிப்பா இருக்கும். ஆனா இருந்து அதெல்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தடைப்பட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்தது. அஷ்டமத்து சனியில நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷ காலமா சனி பகவான் உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்திலிருந்து மீறி இப்பதான் உசப்பான்னு சொல்லி பரவாயில்லன்னு வந்து உட்காரக்கூடிய காலகட்டத்துல அந்த சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு.
நல்லதை கொடுக்கக்கூடிய நேரத்துல உடனே சனி பகவான் வக்கரத்துக்கு போயிட்டாரு, ரிபேஸுக்கு போயிட்டாரு. வக்கரம்னா என்னன்னா ரிபேஸ்ல போறது. முன்னாடி வரும்போது பலனை கொடுக்குறாரு, ரிபேஸ்ல போகும்போது ஆப்போசிட் பலனை கொடுக்குறாரு. அப்ப நல்லது நடக்கும்னு நம்ம நினைக்கும் போது உடனே சனி பகவான் வக்கரத்துக்கு போனதுனால அந்த அஷ்டமத்து சனி நிறைய பேருடைய கேள்வி என்னன்னா, முடிஞ்சு போச்சா ஒன்னும் முடியலையா? முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே தவிர இன்னும் அந்த கஷ்டம் உங்களுக்கு அப்படியே இருக்குதுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து இருந்திருக்கும். அப்ப அஷ்டமத்து சனி உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, நீங்க பயப்பட தேவையில்லை. ஆனா சனி பகவான் இப்ப வக்கரத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே பண்ணி தான் அப்புறம் கொடுக்குறாரு. எப்ப கொடுக்குறாரு? சனி தனிச்சு கொடுக்குறோம் அப்படின்னா நவம்பர் 28க்கு மேலதான் கொடுக்குறாரு. ஒன்னுச்சுங்களா? ஆனா இப்ப வந்து குரு பகவான் உங்க ராசியில வந்து உச்சம் அடையும் போது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்ன முதல்ல கொடுக்குறாருன்னா தொழில் மாற்றத்தை கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட தொழில் நானா விடக்கூடிய சூழ்நிலை ஆகி போச்சுங்க, இல்லை என் வேலை பறி போயிடுச்சு, சொந்த பிசினஸ் செஞ்சு லாஸ் ஆகி வெளியில வந்துட்டேன், மோட்டார் வாகன தொழில் இருந்து எல்லாம் வித்துட்டு வந்துட்டேங்க, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிற இருப்பு வச்சுதான் இன்னைக்கு என் பொழப்பு ஓடிட்டு இருக்குது, 4 காசு கையில் இல்லை, எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டேன், என் நிலைமையே பார்த்தீங்கன்னா இப்ப வெறுங்கை வீசிட்டு உட்காந்துருக்கிறேன். 1000 புலம்பல் புலம்பிக்கிட்டு இருந்தா கூட நிச்சயமா இந்த 26 நாள் அற்புதமான ஒரு வாய்ப்பு கடகராசிக்காரர்களுக்கு நான் சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் மாற்றத்தை கொடுக்குறாரு? முதல்ல வந்து உங்களுக்கு கொடுக்கறது வந்து தொழில் மாற்றத்தை தராரு, உழைப்புக்கு தகுந்த உயர்வை தராரு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்குறாரு, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு தொழில் நல்லபடியா அமையக்கூடிய காலம் இப்ப வந்திருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு தடையா இருக்கும். அப்ப அவன் சொத்து பிரிச்சு கொடுக்கல, அண்ணன் தம்பி எங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சம்மதிக்கல, அக்கா தங்கச்சி கையெழுத்து போட்டு கொடுக்கல, சொத்து இருந்தும் சொந்தம் இருந்தும் ஜாதி ஜனம் இருந்தும் அவங்களாலதான் இன்னைக்கு நம்பி நான் கெட்டு போய் உட்கார்ந்துருக்கிறேங்க. இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல நிறைய அனுபவங்கள் கொடுக்க போகுது. புரியுதுங்களா? மூணாவது உடல் உபாதைகள். மாச கண்டா கரண்ட் பில்லு கட்டணும் இல்லைங்களா, மருந்து மாத்திரை செலவு வாங்கிட்டு இருக்கிறேங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4 காசு வீட்டுல மிச்சம் இல்லாம இன்னைக்கு வந்து பார்த்தா எல்லாம் இழந்துட்டு உட்காந்துருக்கிறேன். இது எல்லாமே இப்ப உங்களுக்கு மாறுமானா நிச்சயமா மாறப்போகுதுன்னு தான் நான் சொல்றேன். அப்ப 100% இப்ப உங்களுக்கு வந்து உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய குரு பகவான் முதல்ல வந்து உங்களுக்கு ஞானத்தை கொடுக்குறாரு, யோசனை கொடுக்குறாரு. இதுக்கு முன்னாடி எப்படின்னா கரெக்டா விடிக்கிட்டும் பாரு, நான் அது பண்றேன் இது பண்றேன்னு நம்ம நினைச்சிருப்போம். விடிஞ்சு வாட்டி நாளைக்கு பார்த்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரி அசால்ட்டா இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அதுக்கு நாம பார்க்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முதல்ல நம்ம ஜாதகம் நல்லா இருக்கா, முதல்ல அது பாருங்க. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனையே, அதாவது மார்பக பிரச்சனை, மார்பு வலி, அதாவது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு சின்ன சின்ன தொந்தரவுகள் இது எல்லாமே கண்டிப்பா இருக்கும்போது கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அதே சமயத்துல வந்து பார்த்தா உங்களுக்கு படிப்பு கண்டிப்பா உங்களுக்கு இந்த அதிசாரம் நல்லதா இருக்க போகுது. அது போக பார்த்தா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு உங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல வலு கொடுக்குறாரு. திருமண தடைகள் எல்லாம் இருந்தா கூட உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாரு. ஏன்னா குரு பகவான் பார்வைப்பட்டா நிச்சயமா அந்த புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பாரு, தொழில் இல்லாதவங்களுக்கு தொழிலை கொடுப்பாரு. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி வாழ்க்கை நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், வீட்டுல 4 காசு சேமிச்சு வைக்கலாம், அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. மொத்தத்துல இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனியே முடிஞ்சு போச்சு. அப்படி பார்த்தா சனி பகவானும் வக்கரத்துக்கு போயிட்டாரு. அது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு உங்க வீட்டுல இருந்து உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. இப்படி உட்காரக்கூடிய காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க தொட்டது பொண்ணாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நான் முன்ன சொன்னதுதான், உங்க ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா அது மட்டும் பார்த்துக்கிட்டு எப்படி போனா நல்லா இருக்கும், எதை செஞ்சா நல்லா இருக்கும், அது தெரிஞ்சு அதன்படி நீங்க போங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? நம்மளால எவ்வளவு வெயிட் தூக்க முடிஞ்சுன்னு தெரிஞ்சு தூக்கினாதான் நம்மளால அதை எடுத்துட்டு போக முடியும். அதனால நமக்கு மனசுல தைரியம் இருக்குது, 200 கிலோ தூக்குவோன்ட்டு தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுமை வந்து நம்ம வச்சுட்டு முடியல அப்படின்னு நம்ம உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இருக்கிறதும் போச்சு நல்லகண்ணன்ற மாதிரி ஆயிடும். நான் சொல்றது நமக்கு முடியுமா முடியாதா, அமையுமா அமையாதா, கிடைக்குமா கிடைக்காதா. அப்ப நம்ம தேடல் எங்க இருக்கணும், நம்ம ஜாதகத்துல இருக்கணும். ஜாதகம் நல்லா இருந்தா இண்டிவிஜுவலா உங்களோட லைஃப் இந்த மாசம் நல்லதா இருக்கும். இந்த அதிசாரம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாரு. சரிங்களா? அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
நாம் காண இருப்பது கடகம். காலபுருஷனுக்கு 4. காலபுருஷனுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியது. காலபுருஷனுக்கு தாயாரை காப்பாற்றக்கூடியது. அடுத்ததான் தந்தை, தாயாரை காப்பாற்றக்கூடிய. அங்கே இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயில்யம். அங்கே இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயில்யம். 3 நட்சத்திரமும் வில்லங்கமான நட்சத்திரம். 3 பேரும் யாருமே ஜெயிக்க முடியாதுங்க. குருவை ஜெயிக்க முடியுமா? சனீஸ்வரன் போய் நிற்க முடியுமா? இது ரெண்டையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய மகாவிஷ்ணு போய் நிற்க முடியுமா? ஆயிலத்தை போய் நிற்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப கடகம் எப்படி இருக்கும்? நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள். யாருக்கு என்ன நடந்தாலும் சரி, எனக்கு என்ன சுகம், யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, எனக்கு இந்த பிரச்சனை வெளியே.
இப்படி திங்கிங் திங்கிங் திங்க் பண்ணி திங்க் பண்ணி தந்தையை திங்க் பண்ணி, தாயாரை திங்க் பண்ணி, சகோதரனை திங்க் பண்ணி, வீட்டுக்காரியை திங்க் பண்ணி, குழந்தைகளை திங்க் பண்ணி, ஆராய்ச்சி பண்ணி, இதுல நல்லது கெட்டது மன குழப்பத்தை கொண்டாந்து கொடுத்து, மன குழப்பத்தையும் கொண்டாந்து ஆராய்ச்சி பண்றவங்க தான் கீழே இருக்கிறவங்க தான் மேல வர முடியும். பெரிய ஆராய்ச்சி, அதே சமயத்துல வீழ்ச்சிக்கு உரியவங்களும் அவங்க தான். அப்படிப்பட்ட கடக ராசிக்கு என்ன பண்றாரு? கஷ்டப்பட்டு இப்ப சனீஸ்வரனுடைய பெருமான் கொஞ்சம் உங்களுடைய அஷ்டமத்து சனி உங்களுக்கு நீக்கி விட்டார். விடுதலை அஷ்டமத்துல நீங்க விடுதலையாகி வந்துட்டீங்க. அப்ப விடுதலையாகி வந்துட்டா இப்போ உங்க வீட்டுல யார் இருக்காரு? அதிசாரத்துல புனர்பூசத்துல அவருடைய நட்சத்திரத்துல இருக்கிறார், ஒரு பிளஸ் பாயிண்ட். அதுக்கடுத்து ஸ்தான பலம் பெற்றிருக்கிறது இன்னொரு பிளஸ் பாயிண்ட். இன்னொரு மூணாவது பிளஸ் பாயிண்ட் உச்சத்துல வேற இருக்கிறாரு உங்க வீட்டுல. ஆனா எல்லாமே ஆப்ரேஷன் சக்சஸ், பேஷண்ட் ஃபெயிலியர். உங்க வீட்டுல எல்லாமே இருக்கிறாரு, ஆனா உங்களுக்கு பார்வை இல்லை. இல்ல அப்படி மட்டும் சொல்லாதீங்க நேயர் பெருமக்கள். சுவரை வச்சுதான் சித்திரம். நான் நல்லா உட்காந்து சேர்ல உட்காந்தா தான் உங்கள்கிட்ட நான் ப்ரெடிக்ஷன் கொடுக்க முடியும். நீங்க நல்ல சேர்ல உட்காந்தா தான் வேர்க்கடலையை சாப்பிட்டுக்கிட்டு, டிஃபனை சாப்பிட்டுக்கிட்டு, ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு நீங்க பார்ப்பீங்களா, டேய் ஐயா என்னடா வித்தியாசமா சொல்றாரு, அவருக்கு ஒரு thanks சொல்லுவோம்டா, அவருக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்டா, ஏதாவது சொல்லுவீங்க இல்லை? அப்ப சொல்லும்போது எல்லாருமே நல்லா இருக்கணும். லோகக சமஸ்தக ஜிக்னோ பவன், எல்லாரும் நல்லா இருக்கணும். வறுத்த கடலை சாப்பிட்றவரும் நல்லா இருக்கணும், வறுத்த மீன் சாப்பிட்றவரும் நல்லா இருக்கணும், மோர் குழம்பு சாப்பிட்றவரும் நல்லா இருக்கணும். உணவுக்கு அடிமை நீங்க, அன்புக்கு அடிமை, உணவுக்கு அடிமை, பாசத்துக்கு அடிமை, வேஷத்துக்கு அடிமை. கடகம் கடகம் கடந்து போகக்கூடியது என்ன சுவரை வச்சு சித்திரம். அப்போ உங்க வீட்டுல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அந்த பெனிஃபிட் இருக்கும். அப்போ உங்க வீட்டு குரு கடகத்துல இருக்கிற குரு கோச்சாரத்துல 18/10 உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு பாருங்க. அதே சார் உங்க நீச்சத்துல மகரத்துல இருந்தா பாத்தீங்களா பாயிண்ட்டுக்கு வந்துட்டோமா? அப்ப மகரத்துல இருக்கும்போது உங்களுக்கு ஏழாம் பார்வை பாக்குறாருல. நேயர்கள் ஒரு கருத்தினை தெளிவாக புரிந்து கொள்ளுதல் அவசியம். நவக்கிரகங்களில் முக்கியமாக இருக்கக்கூடிய long period, that is called long period இருக்கக்கூடிய சனீஸ்வரர், ராகு கேது, கேதுல ராகு, குரு, இந்த மூணுனுடைய தசா புத்தி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மூணு தசா புத்தி நடக்கும் பொழுது சரி, ஒரு ஜாதகத்துல உங்களுடைய ஜனன ஜாதகத்துல இருக்கக்கூடிய குருவோ சனியோ ராகுவோ இருந்தால் நீச்சம் உச்சம் ஆட்சி தேவையில்லை. அந்த குருவா இருந்தால் உங்க ஜாதகத்துல அப்ப கோச்சாரம் 18/10/2025, நீங்க 85ல பிறந்திருப்பீங்க, இப்ப 25, நீங்க 84 பிறந்திருப்பீங்க, 40 வயசுக்கு அடுத்து இப்ப 25ல குரு. அப்ப கோச்சார குரு இப்ப கடகத்துல இருக்கும்போது உங்க பிறந்த சாட்டுல எங்க இருக்குன்னு பார்க்கணும். விருச்சிகத்துல இருக்குதா, இல்ல தனுசுல இருக்குதா, மகரத்துல இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது ஒன்றோடு சேர்ந்து பார்த்தாலும் சரி இணைஞ்சாலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்பது வணக்கத்திற்குரிய பராசரருடைய ரூல், விதி. நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்டது. நீர்ல இருந்து நெருப்பு வருது. அப்ப நீர் நெருப்பு. ஒரு கேட்டரிங் வைக்கிறீங்க, நீரா வச்சா போதுமா? அப்ப நெருப்பு வேணும்ல, அதிகமா சொல்லணும். வெள்ளை சம்பந்தப்பட்டது, சங்கு சம்பந்தப்பட்டது, நறுமலர்கள் சம்பந்தப்பட்டது, சித்த வைத்தியம், ஹோமியோபதி, கடல் சம்பந்தப்பட்டது, டி டு அப்ராடு கண்ட்ரி, எங்கே போனாலும் சரி போய் ஆகணும். ஒரு இன்றைக்காக அப்ராடு போகணும். உங்க ஜாதகத்துல, உங்களுடைய ஜாதகத்துல பார்த்துக்கங்க, என்ன தசை, என்ன லக்கணம், என்ன புத்தி, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்போ கோச்சாரத்துல ஐயா சொல்லியிருக்காங்களே, நமக்கு குரு எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு, சனி சனி பாக்குறாரா, மீனத்துல இருக்காரு கோச்சாரத்துல, உங்க வீட்டுல கன்னில இருந்தா ரொம்ப பெஸ்ட். இப்ப கடகத்துல குரு இருக்காரு, அப்ப நீச்சத்துல குரு மகரத்துல இருக்காரு. அப்ப நீச்ச குருவை குரு பார்த்தா ஒரு வெற்றியை கொடுக்கும். அட வெற்றி வேண்டாயா, தோல்வி வேண்டாயா, உதவி பண்ணிட்டு உபத்திரம் சொல்றோம்ல, நிம்மதியை விட்டா என்னை ஆளை விட்டா போதும். அதுதான் கடகத்தினுடைய ஆக அதிசார குரு கண்டிப்பாக புனர்பூசத்துல சாரம் பெற்றிருப்பதனால் நிச்சயமாக அதுக்குரிய பாவகத்தன்மையை மாற்றாமல் பல நன்மைகளை செய்யும். குரு வழிபாடு முக்கியம். அடுத்து குரு வழிபாடு முக்கியம். திருவண்ணாமலை சென்று பாருங்கள். பட்டமங்கலம், பட்டமங்கலம், பட்ட வேர், பட்டு போன வேர் துளித்த இடம், ஆலமரம் பட்டு பட்டு போன துளித்த வேர் எங்கே? திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல பட்டமங்கலம். தென்குடி திட்டையும் பட்டமங்கலத்தில் தான் குரு வந்து கிழக்கு முகமாக அருள்வாளிக்கிறார். எல்லா இடத்துலயும் தட்சிணாமூர்த்தின்னு சொல்றோம். ஆனா தெற்கு முகத்தை விட தெற்கு முகத்துல பைரவர் இருக்காரு, என் தந்தை நடராஜர் இருக்காரு, அதுக்கடுத்து தட்சிணாமூர்த்தி இருக்காரு. இந்த மும்மூர்த்திகள் இருக்கிறத விட தெற்கு முகத்துல என் அன்னை யாரு? கபாலி, கபாலி சமேதர் அந்த கற்பகம்பால் தெற்கு முகத்துல இருக்கிறார். மாறுபட்ட ஆகம விதிப்படி மாறுபட்டு இருக்காங்க பாருங்க. மேற்கு முகமாக அப்பா இருக்காரு, தெற்கு முகமாக அம்மா இருக்காரு. அதுதான் வித்தியாசமான திருத்தலங்கள். அதாவது முன்னோர்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கிறத அவங்க பிராக்டிக்கலா அனுபவிச்சு இப்படி கட்டினா இந்த இடம் செழிப்பா இருக்கும், இப்படி ஆகம விதிப்படி கட்டினா தான் இப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் பாருங்க, தெற்கு முக அம்பாள், மேற்கு முக அப்பா இருப்பாங்க, மிக சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்காரு? தெற்கு தான் இருக்காரு. எங்க மகாவிஷ்ணு எங்க இருக்காரு? ரங்கநாதர் 108 வயனத்துல முதத்துல தெற்கே முகம் காட்டி.
வடக்கே புறங்காட்டி மேற்கே தலை வைத்து கிழக்கே கால் நீட்டி அருள் பாலிக்கக்கூடிய அரங்கநாதனுடைய வழிபாடுகளை பண்ண வேண்டாமா? அவரும் குருதானே. அப்ப குரு வழிபாடு புனர்பூசம், பூசத்துக்கும் தைப்பூசம் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, குரு வழிபாடு. அதுக்கடுத்தது ஆயில்யம், வாராகி. குறிப்பாக தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வாராகி உலகம் போற்றும், தமிழ் போற்றும், காலம் போற்றும், சதயம் போற்றும், சதய நட்சத்திரத்திற்குரிய அதிபதியா இருக்கக்கூடிய ராஜராஜ சோழன் பிறந்த ஊர், ஆட்சி செய்த ஊர். ஒவ்வொரு நொடியும் வாராகியினுடைய அனுமதியோட போகணும். அப்படிப்பட்ட வாராகி வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பாக உங்க வாழ்க்கை அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.
இந்த 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அந்த இடத்துல இருக்க போறார். அப்ப அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எதை மாதிரியா இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க இருக்கிறோம். அப்ப இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சியானது எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது, கடக ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் தன்னோட ராசிக்கு வர இருக்கிறார். அதுவும் தன்னோட ராசியிலிருந்து உச்சபலம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உதயமாக போகுதுங்க. இது எவ்வளவு நாளைக்கு நடக்க போகுதுனாக்கா 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து 2025 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் அதிசாரமா இந்த குரு பகவான் மிதுன வீட்டில இருந்து கடக வீட்டுக்கு பயிற்சி அடைய போறார். அப்ப இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்துல வரார், அது உச்சபலம் பெற்று உக்காந்துருக்கிறது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்பு அப்படின்றதான் சொல்லணுங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கடக ராசிக்கு முதல் தரமான யோகாதிபதியா இந்த குரு பகவான் வர இருக்கிறார். அப்ப இந்த லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி, ராசிக்கு 9ஆம் அதிபதியா வர்றதுனால இந்த கடக வீட்டுக்கு எப்பொழுதுமே இந்த குரு பகவான் யோகத்தை செய்யக்கூடிய கிரகம். அதனால யோகத்தை செய்யறதுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கு. இந்த அதிசார குரு பயிற்சியை நான் இரண்டு விதமா பயிற்சிக்கிட்டு நான் உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். அதாவது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5 வரலும் அதிசாரமா அந்த கடக வீட்டில இருந்து உங்களுக்கு புத்தியை நடத்த போறார். இதுல ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. அடுத்தது உங்க ராசியிலேயே உட்கார்ந்து வக்ரம் அடைந்து பின்னோக்கி திரும்பவும் மிதுன வீட்டுக்கே சென்றுடுவாருங்க. அப்ப டிசம்பர் 5ல இருந்து 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா திரும்ப மிதுன வீட்டுக்கு போவார். அப்ப மிதுன வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, உங்க ராசியிலேயே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்ற இரண்டா பிரிச்சு பார்க்கும்போது, அதுல முதலாவதா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் கடக ராசியிலிருந்து கடக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை வாரி வழங்க போறார் அப்படின்னு பார்க்கும்போது, முன்பாகவே சொல்லணும்னாக்கா இது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அளவுகோல் அப்படின்றத சொல்லலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரலும் பல்வேறுபட்ட பிரச்சனைகள், உண்மையாலுமே உங்களோட கஷ்டங்கள்லாம் சொல்லணும்னாக்கா அடிமேல் அடி இடிமேல் இடி அப்படின்ற மாதிரியான விதிகள் உங்க ராசிக்காரர்களுக்கு தான் பொருந்தும். காரணம் என்னன்னாக்கா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல இந்த சனி பகவான் இருந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கடந்த 3 வருட காலமே கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். அப்ப கடகராசி என்பவர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, முக்கியமா வண்டி வாகன தடைகள் ஏற்பட்டு கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறதுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கப்பட்ட காலகட்டங்கள் கடந்த 3 வருட காலகட்டங்கள். அதை விட்டு மீண்டு வராம இந்த நேரம் இந்த நொடி பொழுது வரலுமே நீங்க தயங்கிட்டு இருக்கீங்க. அந்த கடன்களை எப்படி அடைக்க போறோம், நாம் எப்படி மீண்டு வர போறோம், மீண்டு வந்துருவோமா, இன்னும் அகல பாதாளத்தெல்லாம் விழுந்துட்டோமான்ற ஒரு பய உணர்வுகளோட இருந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு விளக்கத்தை நான் சொல்ல விரும்புறேங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட காத்துகள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேர காலகட்டத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெற்றால் கண்டிப்பா வெற்றியை நோக்கி பயணத்தை எட்டுவீங்க. அதே நேரத்தை உங்களோட சுய ஜாதகத்தை கம்பல்சரியும் பார்த்துக்குங்க. ஏன்னா இது ஒரு 35% தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறதுனாலும் உங்களோட சுய ஜாதகம் தான் 65% பலன்களை தரும். இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய இந்த 35% பலனானது உங்க சுய ஜாதகத்துக்கும் ஒத்து போனதுன்னா 100% செயல்படும் போது மிகப்பெரிய வளர்ச்சிகளை தரும். அதனால உங்க சுய ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்றத உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய உங்க இதை யாராவது ஜோதிடர், குடும்ப ஜோதிடர்கள் யாராவது இருக்கிறாங்க அப்படின்னாக்கா குடும்ப ஜோதிடர்கிட்ட போய் கொடுங்க. கொடுத்துட்டு ஐயா என்னோட ஜாதகம் என்ன சொல்லுது, எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பயணிக்கிறது தான் சிறப்பை தரும்ன்றீங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் உங்களுக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்க ராசிலேயே வந்து உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லணும். குடும்பத்துல நடைபெறாத திருமண வாய்ப்புகள், குழந்தை பேறு அமைப்புகள், தொழில் தடை, வருமான குறைபாடு, கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளின்ற மாதிரி அனைத்து விதத்திலும் தீர்வுகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாக போகுதுங்க. உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். இது செய்தால் சரியா இருக்குன்ற மாதிரி ஒரு தெளிவான சிந்தையோட ஒரு சில செயல்களை ஈடுபடுறதுக்கான ஒரு காலகட்டங்களா இந்த நேரம் இருந்துட்டு இருக்க போது, இந்த கிரகம் இருக்கிறத காட்டிலுமே இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்தும் புனிதமடையுன்றது ஒரு விதிங்க. அப்ப இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், மாமன் ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. தன்னோட குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு இருக்குதுங்க. அப்ப தன்னோட குலதெய்வத்தின் அருள் இல்லாம எந்த ஒண்ணுமே யாருக்கும் நடைபெறது கிடையாது. அப்ப குலதெய்வத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்க குலதெய்வம் உங்களுக்கு வந்து அப்பா உனக்கு என்ன வேணுன்றது கேட்கறதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்கு. அப்ப நீங்க அதை வாங்குறதுக்கு ரெடியா காத்துட்டு இருக்கிறது உங்களோட குலதெய்வத்தின் வழிபாடு செய்யறதுக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அப்ப 5ஆம் இடமானது பூர்வ புண்ணியம் அப்படின்றனால தந்தை வழி சொத்து சுகத்துல ஏதாவது ஆதாயங்கள் பெறணும், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளா இருந்ததுனாக்கா இந்த நேரத்துல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றத்தினால கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா நடக்கலாம்.
பிரியாத சொத்துக்கள்லாம் இந்த நேரத்தில் பிரிவுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. விற்க முடியாமல் சொத்துக்கள் ஏதாவது இருந்துட்டுங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு நல்ல விலைக்கு விற்று அதன் மூலியமா ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உதயமாக போகுதுங்க. அது 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்திர காரகனை குரு பகவான். அப்ப புத்திர காரகனான குரு பகவான் அந்த புத்திரஸ்தானத்தை பார்க்க இருக்கனால, சார் திருமணமாகி 5 வருடம் 6 வருடம் ஆச்சு சார், எனக்கு குழந்தை பேரே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்ம்டா தெளிவாக சொல்ல வரேங்க, குழந்தை பேரு இந்த நேரத்தில் கண்டிப்பாக கடகராசி என்பவர்களுக்கு தரிக்க போகுது. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசியத்தை கொடுத்து கணவன் மனைவி இருவர் ஜாதகத்தையும் கொடுத்து கேளுங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுக்கு தகுந்த கோயில்கள் பரிகாரங்களை கேட்டுக்கிட்டு போயிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா இந்த 2 மாத காலகட்டத்துக்குள்ளாரே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நல்ல முத்தான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உதயமாகுதுங்க. ஏதோ செவ்வாயின்றது ஆணோட வீடுங்க. இப்போ ஆண் ராசியில இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பேர் சந்தான விருத்தி பெறத்துக்கான ஒரு காலகட்டமாக உதயமாக போகுதுங்க. அடுத்து 7ஆம் இடத்தை சமசப்தமாக பார்க்க இருக்கிறாங்க. அப்போ 7ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறதுனால வெகு நாட்களாக திருமணமே நடைபெறலை அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சார் நாங்கள் தேடாத பொண்ணு கிடையாது சார், வழிபாடு செய்யாத கோயில் கிடையாது சார், எல்லாமே செய்துட்டோம் சார், கடந்த 2-3 வருஷமா தேடிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு திருமணம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், திருமணமே அமையல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக திடீர்னு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்பட்டு திருமண வாய்ப்புகள் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேரத்தை முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும் அப்படின்னு இருக்குதுங்க. அதே போல திருமணமான நபர்கள் கணவன் மனைவி உறவுகளில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு டைவர்ஸ் கேஸ் கூட கொண்டு போயிருக்கோம். பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவியை கூட நிறைய பேர் பார்த்துருக்க முடியும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு பற்று ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டங்களும், குடும்பத்தை அனுசரித்து போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ண கருத்துக்கள் மேலோங்கி குடும்ப உறவுகள் ஒன்று சேர்றதுக்கான ஒரு காலகட்டங்களா இந்த நேரம் உதயமாக போகுதுங்க. அதனால இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குது. திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர்களும், திருமணத்துல ஒரு மன நிம்மதியும், திருமணமான நபர்களுக்கு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கான ஒரு காலகட்டமாக ஒரு உதயமாகுதுங்க. அடுத்து 9ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்களும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பரிபூர்ண அருளும் கிடைக்குதுங்க. இப்போ எல்லாருக்குமே இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் ஒரே நேரத்தில் பலன்கள் கொடுக்காது. ஆனால் இந்த நேரத்தில் 9ஆம் இடமானது இஷ்ட தெய்வம், 5ஆம் இடமானது பூர்வ புண்ணிய குலதெய்வங்க. அப்போ இரண்டுக்குமே இந்த குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு எண்ணம் போல ஒரு வாழ்க்கையானது ஏற்பட போகுதுங்க. வீழ்ந்துட்டோமே அப்படின்னு நினைச்சிருந்த உங்களுக்கு வீழ்ச்சியை விட்டு நான் மீண்டு வந்துட்டேன்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இந்த நேரம் உதயமாக போகுது. அதே வேளையில டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் வக்ரத்துல திரும்ப பின்னோக்கி 12ஆம் இடத்துக்கு போக இருப்பாருங்க. இப்போ 12ஆம் இடத்துல இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளணும். இதை மாதிரி காது குத்து, மொட்டை அடிக்கிறது, சுப நிகழ்வுகளை கொஞ்சம் குறைச்சிக்கணுன்றீங்க. ஆனால் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த நேர கால டிசம்பர் 5லேருந்து 2026 ஜூன் 1ஆம் தேதி காலகட்டம் வரும் வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்றீங்க. அந்த நேரத்தில் வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது ஒரு நல்ல பலன்களை தருன்றீங்க. மற்ற விதத்துல எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமா இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.